முதலாவதாக கேப்டன் ஆஃப் ஷிப் எழுத்து இயக்கம் தயாரிப்பு செய்த நம் திரு நேசம் முரளி அவர்களை பேச வழக்கிறோம் ஒரு சிறப்பான கை தொடர்பை கொடுத்துடலாம் வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு வணக்கம் விழாவிற்கு தலைமையிற்க வந்திருக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அண்ணன் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் அண்ணன் ஆர்கே செல்லுமணி அவர்கள் அண்ணன் பிரபுதாசன் அவர்கள் அண்ணன் இசைநாயகன் ஸ்ரீகாந்த் அவர்களை அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது எனக்கு வந்து நான் சினிமாவுக்கு ஃபஸ்ட்டு வந்ததுல இருந்து ஏதாவது ஒரு புதுமையா பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் ஆனால் சென்சாரில் சென்சார் போர்டெல்லாம் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை சந்திச்சிருக்கேன் அதாவது நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஷார்ட் குறும் படமே நேசம்னு ஒன்று அதாவது என்னுடைய எல்லாமே மொத்தம் இது வரைக்கும் நாலு படம் பண்ணியிருக்கேன் ஒரு குறும் படம் பண்ணியிருக்கேன் எல்லாமே தொண்ணூறு சதவீதம் உண்மை இருக்கும் பத்து சதவீதம் தான் கருப்பண்ணிருக்கோம் ஆனால் உண்மை சம்பவத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இங்கே சென்சாரில் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அந்த நேசம்ங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிமில் தருமபுரி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அந்த ஒரு போலீஸ் பூத்துல ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணை கொண்டு போய் ஒரு தாய் மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து இறங்கி இருக்காங்க கொண்டு போய் அந்த போலீஸ் பூத்துல போயிட்டு ரெண்டு ரெண்டு போலீஸ் வந்து பிரச்சனை பண்றாங்க அந்த அந்த பாலியல் வன்கொடுமை பண்றாங்க இது வந்து பேப்பர்ல பத்திரிகையில வந்தது அதாவது என்னுடைய பரந்த இதை தான் எடுத்தேன் இதுலயே அந்த பிரச்சனை இருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை இதை எடுக்க கூடாது அப்படின்னு அதுக்கு பிறகு நான் வந்து முதல் படம் மாயவரம்னு சென்சார்ல படம்லாம் முடிச்சு சென்சாருக்கு போச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் படத்தை கட் பண்ணிட்டாங்க என்ன சார் ஏன் அப்படிங்கும் போது நான் வந்து என்னுடைய படங்கள்ல நான் அவர்கிட்ட ஆர்குமெண்ட் பண்றேன் பக்கீர் சாமின்னு ஒரு ஆர்வம் சார் இது வந்து நடந்த கதை அதாவது எங்க எங்க ஊர்ல அதாவது இப்ப சன் செய்தியாளர் இருக்காங்களே பிரம்மதாசன் அவர் ஊரு அவங்க ஊரு பக்கத்து பக்கத்து ஊர்ல மணல்மேடு காவல் நிலையத்துக்கு பக்கத்துல அந்த சம்பவம் நான் பஸ்ல வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அப்போ ஒரு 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 ஜம்புலிங்கன்ற ஒரு அக்கிஸ்டை தேடி வராங்க தேடி வந்ததும் அக்கிஸ்டான்றது கோர்ட்டு தான் சொல்லணும் காவல்துறையே வந்து ஒரு குற்றவாளினா அவர் வந்து தேடி வராங்க அந்த பையனை அந்த பையன் இல்லை அந்த பையனோட சகோதரியை ஜீப்ல எடுத்துகிட்டு போறாங்க ஈவினிங் ஆறு மணிக்கு கொண்டுட்டு போயிட்டு ஸ்டேஷனில் வச்சு அப்போல்லாம் சாரையை ஊரல் தான் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக டெல்டா மாவட்டம் ஃபுல்லாக சாரை அதிகமாக வேகத்தில் இருக்கும் அதை பறிமுதல் பண்ற அந்த சாராய மூட்டைகள் எல்லாம் காவல் நிலையத்தான் வச்சிருப்பாங்க போலீஸ் எல்லாம் நைட்ல குடிப்பாங்க ஃபுல்லா எடுத்தா சாப்பிட்டு போதில் தான் இருப்பாங்க மணலமேடு காவல் நிலையம் இது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு அப்ப அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு நைட்டு வீடியோ கால ஒரு நாலு மணி தான் கூட்டு வந்து வீட்டுல வர்றாங்க வீட்டுல வந்து பாக்குறாங்க தாய் பார்க்கறது இந்த பொண்ணை பாக்குறாங்க வெள்ளை கலர் ஜாக்கெட்டு ஃபுல்லா ரத்தமா இருக்கு ஒரு தாய் எப்படி பதறுவாங்க கேட்கறாங்க என்னமா நடந்துச்சுன்னு அம்மா அஞ்சு போலீஸ்மா ராத்திரி முழுக்க வலிக்குதுன்னு சொல்லுமா எவ்வளவு நான் முடியல இருந்து கத்துற கத்துற யாருமே வந்து கண்டுக்கலாமா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் என்ன வந்து ரொம்ப மோசம் ஏன்னா பல்லுப்படாத இடமே இல்லாம உடம்புல இருந்து சொல்றாங்க தாய்கிட்ட தாய் பதறி அடிச்சு தெரு மக்கள் எல்லாம் கூப்பிட்டு சொல்லி இது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த பாண்டாயில குடிச்சிட்டு மொத்த குடும்பம் பலி ஆறு பேர் ஆறு உயிர் பலின்னு ஹெட்ல வரும் எல்லா பத்திரிகையுமே நக்கீரன் எப்ப படம் தான் அண்ணன் அங்க வந்துட்டாங்க எல்லாமே பெரிய ஒரு பெரிய இது வந்து சின்ன பிரச்சனை பஸ்ல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து இறங்க பாக்குறோம் பிரச்சனை பெருசா அடிச்சு அடிச்சுக்கிறோம் பிரச்சனை பெருசாகிடுச்சு அனைத்து கட்சியும் வந்துருச்சாங்க இந்த விஷயம் தான் இந்த ஆறு உயிர் பள்ளி குற்றவாளி தொண்ணூத்தி நாலு பாட்சாத்தி வழக்கிலேயே இந்த இப்பதான் தீர்ப்பு வாங்கி இன்னும் தீர்ப்பு குற்றவாளியும் நல்லா தான் இருக்காங்க யாரும் தண்டிக்கப்படல இந்த விஷயத்தான் நான் முதல் படமா எடுத்தேன் மாயவரம் ஊரு என்னுடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா மாயவரம் கொள்ளிடம் வசதி இப்ப பொள்ளாச்சி எல்லாமே அந்த ஊரு பேரு அந்த ஊரு நடந்ததுனால அப்படியே எடுப்பேன் இந்த கதையில ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி இதை கொண்டு போய் எடுத்து எல்லாம் படத்தை போட்டு காமிச்சு இந்த படத்துக்கு சர்டிவிகேட் தர முடியாது அப்படியே கொடுத்தா நிறைய கட் பண்ணுவோம் அப்படின்னு சரி கொடுங்க கட் பண்ணிட்டு கொடுங்க அப்படி பார்த்தா முக்காம நேரம் படம் கதையே புரியல அப்போ ராமநாராயன் சார் தான் வந்து பார்த்தாங்க படம் போட்டு காமிச்சு இந்த மாதிரி விஷயம் இப்போ படம் நல்லா வந்திருக்கு ஆனா முக்காம நேரம் படம் கிட்ட ஒண்ணுமே ஒன்னே முக்கால் வந்து யூஏ சர்டிஃபிகேட் தான் தருவாங்கிறாங்க இது வந்து சாத்தியப்படாது இது சம்பந்தமாக மயிலாடுதுறையில் நடந்த ஊர் அந்த மாயாவன்னு சொல்றாங்க அந்த ஊரில் உள்ள எம்பி எம்எல்ஏல்லாம் போய் கூப்பிட்டு அவங்ககிட்ட ஏதாவது முறை எடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க நேயராணா ஊருக்கு போற விட்டு மணிசங்கர் அப்போ எம்பி இப்போ எம்எல்ஏ இருக்கிற ராஜ்குமார் தான் எம்எல்ஏ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து படத்தை போட்டு காமிச்சு ஃபோர்த் ரந்துல படத்தை பார்த்துட்டு அவங்களும் போய் பேசுறாங்க சென்சார் எதுவுமே முடிய முடியவே முடியாதுன்ட்டாங்க படம் அப்பெல்லாம் டேக்ஸ் யுஏ சர்டிபிகேட்னாலே கொஞ்சம் டாக்ஸ் அதிகம் அதில் சின்ன படங்கள்ல யோசிப்பாங்க அத அப்படியே போயிடுச்சு அப்படியே அந்த படம் அப்படியே பின்னில நிக்கிது இது வரைக்கும் சர்டிஃபிகேட் யூ என்ன கொடுத்தாங்க ஒன்னு வன்முறை படம்னு கொடுத்தாங்க உண்மையை உண்மையை எடுத்ததுக்கு எனக்கு பிரச்சனை அதாவது என்னுடைய படங்கள் நாலு படமுமே அதாவது பத்திரிக்கை தான் என்னோட படங்களே பத்திரிக்கை தான் அதான் சொல்றது தொண்ணூறு சதவீதம் உண்மை இருக்கும் அதான் மீண்டும் தலைப்பிச்சையில் தான் என்னோட படம் அதாவது ஒரு செய்தி வந்துச்சுன்னா இப்ப இந்த செய்தி இந்த சம்பவம் மயிலாடுதுறை இந்த மலம் மேடும் காவலையில் சரக்குறதுனால தான் சம்பவம் ஒரு நாளாச்சு ரெண்டு நாளாச்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படியே மறைஞ்சு போச்சு அதுக்கப்புறம் மீடியாவுக்கு அடுத்த பிரச்சனை நடக்கும் அதான் எடுத்து போட்டு மெயின்ல ஹெட்னிஸ்ஸா வந்துட்டு இருக்கும் இது இப்படியே மறந்துடும் இப்ப இதுக்கு நீதி வேணும்னு நான் வந்து முதல் படமா பண்ணும்போது இதை பண்ண எடுத்து பண்ணேன் இந்த படத்தை எடுத்து பண்ணும்போது எனக்கு இந்த சென்சார் பல பிரச்சனை சொல்ல கூட சொல்ல இப்படி வந்துச்சு அப்ப இன்னைக்கும் அதே பிரச்சனை தான் இன்னைக்கு என்ன நடக்குது அதுக்கப்புறம் கொள்ளிடம் கபில சின்ன சின்ன கிடுக்கு பிடியில தப்பிச்சு வந்துருச்சு ரெண்டு படமும் கொள்ளிடம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரிலீஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கபில கபில வசத்துல எனக்கு நிறைய நெருக்கடி வந்துச்சு ஆனால் அதை மீறி சர்டிபிகேட் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன் ரெண்டாயிரத்தி முதல்ல இப்ப இந்த படம் இந்த படம் என்னன்னா பொள்ளாச்சியில எல்லாருக்கும் தெரியும் நடந்த நக்கீரின் தொண்ணூறு சதவீதம் உண்மை இப்ப தலைவர் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல கூட பாட்டை போடக்கூடாது சீன்ஸ் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கடி இந்த படப்பிடிப்பு ஆரம்பிச்சிருந்து நெருக்கடி இந்த கதை பண்றதுக்கு இந்த புக்ஸ்ல கலெக்ட் பண்ணிட்டு செய்தியில் கலெக்ட் பண்ணிட்டு நான் போயிட்டு ஒரு ரெண்டு மாசம் பொள்ளாச்சியில தங்கி பார்த்தேன் அதுல ஒரு சம்பவம் தான் இன்னும் ஒரு கொடுமைன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணு போய் வீட்டுல சொல்ல முடியல இந்த மாதிரி அடிப்பாங்க வந்து பயப்படுவாங்க பொண்ணுங்க சரி ரொம்ப திரும்ப திரும்ப வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி சரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லணும்னு போலீஸ் ஸ்டேஷன் போனாக்க அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நான் காப்பாத்துறோம்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க வீடியோ வாங்கிட்டு உங்க அம்மா அப்பா நான் பேரண்ட்ஸ் நான் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இதெல்லாம் அதிகமா வரல செய்தியில வரல நான் வந்து பொள்ளாச்சியில் எல்லா விஷயமும் ஆதாரமும் வச்சிருக்கேன் ஆதாரம் செய்யுது நான் சொல்றேன் சார் நான் செய்தித்தாள் தான் என்னுடைய பேரே செய்தித்தாள் வச்சா பொருந்தும் அப்படிதான் சார் எடுத்திருக்கேன் இதுல என்ன சார் நூத்தி ஒன்பது கட்டு நூத்தி ஒன்பது கட்டு கொடுக்குறது என்ன சார் பிரச்சனை அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா சென்சார் போனதுமே என்ன போட்டோம் படத்தை பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் படத்தை பார்த்துட்டு நாலு மணி நேரம் விவாதம் பண்ணிட்டு என்ன கூப்பிட்டாங்க இந்த படத்துக்கு சர்டிபிகேட் தர முடியாது ஏன் சார் என்ன பிரச்சனை இல்ல ரெண்டு அரசியல் கட்சிக்கு ரெண்டு அரசியல் கட்சிக்குள்ள மோதல் வரும் இந்த படம் ரிலீஸ் ஆனா என்ன சார் அப்படி ஒண்ணும் பண்ணல சார் ரெண்டு அரசியல் கட்சி மோதல் வரும் நாங்க சர்டிபிகேட் தர முடியாது வேணா மேல்முறையீடு பண்ணுங்க ரிவைசிங் கமிட்டி நடிகை கௌதமி ஆர்டிஸ்ட் அவங்கதான் சேர்மன் பதினஞ்சு பேர் கொண்ட குழு பார்ப்பாங்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு ரிவைசிங் கமிட்டி ஏற்பாடு பண்ணாங்க படம் பார்க்கும்போது என்ன இப்படி தேட்டர்ல போயிட்டு உட்காந்துருக்கேன் நானும் என்னோட நண்பர் தான் உட்காந்துருக்கோம் ஒவ்வொருத்தரும் வராங்க பார்த்தா எல்லாம் துப்பாக்கி எந்த போலீஸ் ஒரு சாமியார்லாம் வந்தாங்க எனக்கு பயம் ஆயிடுச்சு அது மணிப்பூர்ல மத்திய பிரசுல வந்தாங்க எந்த ஊருன்னு எனக்கு தெரியல இன்னும் அப்படி ஒன்றும் படம் எடுக்கலையா என்னது பொள்ளாச்சியில நாலாயிரம் பெண்கள் பாதிக்கப்பட்ட நாற்பது ஐம்பது பெண்கள் அங்கேயே கொண்டு புதைச்சுட்டாங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்ல போறேன்னு சொல்ல போறேன்னு காணும் அடையாளமே இல்லை யாரும் இதை பத்தி கண்டுக்கல நான் ஆதாரம் வச்சுக்க இது இந்த படத்துக்கு போயிட்டு மணிப்பூர்ல இருந்து சாமியார்லாம் எதுக்கு வரும் எனக்கு ஒரு ஒரு பயம் வந்துச்சு நம்மள சுட்டு விட்டு புரியாங்களாம் படம் உட்காந்துருக்கேன் திருப்பி ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை கூப்பிட்டாங்க ஃபர்ஸ்ட் அந்த சொன்னது என்னன்னா ஒரு பேப்பர் கொடுத்து எனக்கு படத்துல எண்டு கார்டு அதை எழுது எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க தூக்குறேன்னு என்ன சார் போட்டிருக்கா பாராட்ட எல்லா டைரக்டர் படம் முடியும் போது அந்த டைட்டில் கார்டு எண்டு கார்டு பாரராஜா சார் அவர் ரசிக்க அவர் எண்டு கார்டை போட்டு ஒரு பாயிண்ட முடிப்பார் நான் அந்த பாயிண்டை முடிச்சிருக்கேன் நீங்க நீங்க அதை கையெழுத்து தான் உங்கள்கிட்ட பேசுவோங்கிறார் ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் சார் சரி என்னதான் பேசுற பாப்பு சைன் பண்ணி கொடுத்த அது என்ன காட்டுனா படம் முடியும் போது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமே ஆனால் பொள்ளாச்சி இரண்டாம் பாகம் தொடரும் மணிப்பூர் என்ற வயலில் போட்டேன் இதுக்கு போயிட்டு இது வந்து தூக்கணும் அப்படின்னா சார் இது என்ன சார் பொள்ளாச்சி அதாவது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமே ஆனால் தொடர்ந்து தான் சார் நான் அடுத்த படம் பண்ண போறேன் அதை தூக்கணும் என்ன சார் தான் அப்ப தூக்கணும் அப்ப என்ன தொடருமா சென்சார் போர்டு நோக்கம் என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் நோக்கம் என்ன பாலியல்ன்றது தொடருங்கிறீங்களா நான் தான் கேட்கறேன் இதெல்லாம் இங்கே பேசவே கூடாது சரி அடுத்து என்ன பார்ப்போம் பார்த்தா பொள்ளாச்சிங்கிற டைட்டிலே தூக்கணும் சார் அந்த அந்த ஊர் நடந்தது அதெல்லாம் எதுவுமே ஏத்துக்கல நான் எவ்வளவோ ஆரியன் பாக்குறேன் ஃபுல்லா படத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு நூத்தி ஒன்பது கட்டு மொத்தம் நான் என்ன தப்பா பண்ணிட்டே ராமாயணத்தை பார்த்து எடுத்தேன் ராமாயணங்கிறது கட்டு கதை அதை எடுத்தாலும் நீ ஆயிரம் கட்டு கூட கூட கவலைப்பட மாட்டேன் இது பொள்ளாச்சியில நடந்த கதை இது போய் எதுக்கு இப்படி கட் பண்றீங்க நான் சொல்ல எதுவும் என்ன சார் பேசக்கூடாது எங்க பார்த்தாலும் வெறும் பாலியல் மயமா இருக்கு முன்னாலும் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பேப்பர் தொலைக்காட்சியில எல்லாம் என்ன வரும் எங்கேயாவது ஒரு ஒரு பக்கத்துல சிறுமி பாலியல் வன்கொடுமை மாணவி பாலியல் வன்கொடுமை கற்பழிப்பு இப்படிதான் ஒரு அதுவும் எப்பாவது ஒரு இடத்துல மாசத்துக்கு ஒரு இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்கன்னா இப்ப அந்த அந்த பெண்ணுக்கு சிறுமி பாலியல் வன்கொடுமை பண்ண உடனே அந்த அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க குற்றவாளியை போயிட்டு பிடிச்சி வருவாங்க பிடிச்சி வந்து கோர்ட்ல புடிச்சு பண்ணுவாங்க கோர்ட்ல தண்டனை கொடுப்பாங்க ஜெயிலுக்கு போவாங்க இதுதானே ஒரு ஒரு வர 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 ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு இப்ப அந்த கட்டமைப்பு அப்படி நொறுங்கி கிடக்கு இப்ப பேப்பர்ல ஒரு பத்து வருஷம் பேப்பர்ல என்ன செய்தி வந்து பாருங்க பேப்பர் தொலைக்கா செலத்துலயே பேப்பர் எடுத்தா யாருக்கு ஜனங்களுக்கு இல்ல ஜனங்களை காப்பாற்றுறவங்களுக்கு பெண் போலீஸுக்கு பாலியல் தொல்லை பெண் தலைமை காவலருக்கு பாலியல் தொல்லை எல்லா ரெக்கார்டு வச்சிருக்கேன் பேப்பர் கட்டிசா வச்சிருக்கேன் பேப்பர்ல வந்தா பேசுறேன் பெண் சப் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை பெண் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை பெண் டிஎஸ்பிக்கு பாலியல் தொல்லை பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அப்ப என்ன சரி பெண் எஸ்பி தான் பாலியல் தொல்லை வந்துட்டு அடுத்து யாரு பார்த்தா சரி இவங்க எல்லாம் பிரச்சனை நீதி வைத்து போவாங்க இப்ப ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருது பெண் நீதிபதிக்கு பாலியல் தொல்லை அவங்க என்ன சொல்றாங்க எனக்கு கருணை எனக்கு வந்து தற்கொலை செய்து கொள்ள அனுமதி தாருங்கள்னு குடியரசு தலைவருக்கு லெட்டர் போட்டிருக்காங்க கடிதம் எழுதிருக்காங்க அப்ப நீதிபதிக்கே இங்க வந்து பாதுகாப்பு இல்லைன்னா இப்ப அந்த பாலியல் பள்ளாச்சி மாற்றம் எடுத்திருக்க எனக்கு என்ன பாதுகாப்பு எனக்கு பிரச்சனை யாருக்கிட்ட போ சொல்லுங்க பத்திரிகையே சொல்லணும் வந்திருக்க தலைவர் தான் சொல்ற எனக்கு எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறத தலைவர் எல்லாம் கேட்பாங்க என் ஃப்ரெண்ட் ஏன் என்ன தலைவர்கள் தலைவர்கள் காப்பாற்ற முடியும் பத்திரிக்கையில காப்பாற்ற முடியும்

நூறு கட்சிக்காரன் வந்து நூறு பேர் சொல்றோம் அழுதா எல்லாம் கிட்ட பாத்திருப்பீங்க தூக்கிட்டு போயிட்டு மாறி மாறி கட் பண்ணிக்கிறாங்க பாலியல் வன்புடன் கதவுரா எல்லாம் பாத்திருப்பீங்க ரெக்கார்டு இருக்கு ஒரு நாட்டோ ராணுவ வீரருக்கு மலைக்கே இந்த மாதிரி நடக்குது அப்ப என்ன நாடு இது பாரதியா இருந்த பெண்ண கேட்டு பாரு இது என்ன பாரத தேசமா இல்ல பாலியல் தேசமா தான் கேட்பாரு இப்ப அதை விட ஒரு பெரிய கூடும் என்னன்னா எல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் ஓகே பண்ணியான அந்த படம் வெளியில வரணும்னா கடை வாங்கி நான் தயாரிப்பு நானு டைரக்டர் மட்டும் இருந்தா பயம் ஆயிடுச்சு எப்படி எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்றது என்னங்கிற ஒரு பயம் வந்துச்சு சரி அப்புறம் ஒரு வழி சரி என்ன பண்ணாலும் இப்ப ஓகே எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க பொள்ளாச்சி டைட்டில் கொடுத்துட்டு அதை ஃபர்ஸ்ட் அந்த பொள்ளாச்சி தூக்கிட்டு அப்புறம் மூணு முறை சென்சார் மாத்தி மாத்தி இப்ப கருப்பு பூமியை கொண்டு போய் கொடுத்தேன் இது கருப்பு ஒரு சிஜி கிராபிக்ஸ் பண்ணா ஐம்பதாயிரம் செலவாகும் ஒரு ஒரு டைட்டில் மாத்தினா போய் சங்கத்துல பதிவு பண்ணுவோம் இவ்வளவு பண்ணி விரும்பி அதை பப்ளிசிட்டி கிளியர்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க சொன்ன நூத்தி ஒன்பது கட்டுங்க உடன்பட்டு கொண்டு போய் படத்தை கொடுத்தா சமர்ப்பிச்சாச்சு நேத்தி சென்சர்ல ஸ்டேட்டஸ் ரிசல்ட் வருது எனக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க பார்த்தா வந்து என்ன வருதுன்னா பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிடுச்சு உடனே நான் சென்சர் ஆர்வம் பாலமுரு சார் போன் பண்ணி சார் என்ன சார் அதிர்ச்சியா இருக்கு சார் எனக்கு என்ன சார் கருப்பு கருப்பு பூமி வச்சிருக்கேன் இதை போய் மாத்த சொல்லி அனுப்பியிருக்கேன் என்ன சார் அப்படின்னு ராத்திரி தூக்கம் இல்லை ஆமாங்க கருப்பு பூமி நீ வைக்க கூடாது சார் பொள்ளாச்சி கேஸ் நடந்துட்டு இருக்கீங்க அதை தூக்கிட்டேன் பின்னாச கருப்பு பூமின்னா சார் இது ஏன் தாய் மண்ணு சார் ஏன் தாய் நாடு மணிப்பூர் எனக்கு இப்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு இந்த புட்டைல இப்ப இல்லங்க போது அதான் அண்ணாட்ட சொன்னா பாடல நிறுத்துங்க இப்ப ரிலீஸ் பண்ணுவா இது இது என்ன செய்யணும் தீர்வு வேணும் நேர்த்தி சர்டிபிகேட் கிடைக்கணும் இந்த டைட்டிலும் தூக்கணும் அப்ப இது கருப்பு பூமின்னு பூமி சொல்லக்கூடாது என்ன பூமின்னு சொல்றீங்க சென்சார் போட்டு சந்தோஷம் இப்ப என்ன பூமி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு மணிப்பூர் பாலியல் பூமி ஆயிடுச்சு மத்திய பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு உத்தரப்பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு அப்ப தமிழ்நாடு அந்த நோக்கமா சென்சார் போர்டு யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க சரி கருப்பு பூமி எடுத்துக்கொண்டா இது எங்க தமிழரோட பாட்டி ஒரு பெண்ணு எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்ன இதை தூக்க சொல்றாங்க என்ன அர்த்தம் இப்போ இதை தூக்க சொல்ல உங்களுக்கு என்ன ரைஸ் இருக்கு சென்சாருக்கு வாங்க பொதுவெளிக்கு போங்க பொதுவெளியில் உட்காரு வாங்க சென்சார் போர்டு இருக்கிற மொத்த அதிகாரி வாங்க நான் வரேன் மக்கள் பார்க்கட்டும் நான் என்ன என்னங்க தப்பு பண்ணிட்டு உண்மையை நடந்ததை எடுத்திருக்கேன் இதை வந்து சொல்லக்கூடாது சரி உண்மையை சொல்லக்கூடாது தடுக்கிறீங்க ஓகே நான் ஒத்துக்கிறேன் பொய்யானதுக்கு ஏன் சட்டியில் கொடுக்குறீங்க இதெல்லாம் பேசணும் சென்சார் கேட்கணும் தலைவர்களா இருக்கு விசாரிக்கணும் திருநாவுகாசன் திருமணம் வந்துட்டு இருக்காங்க இது நான் நியாயம் கேட்கதான் வர அதாவது உண்மை அதாவது உண்மை உண்மையை சொன்னா சென்சார் தர மாட்டேன் ஓகே நான் ஒத்துக்கிறேங்க பொய் சொல்கிறாங்களே என்ன இப்போ தொலைக்காட்சியில் வர அனைத்து விளம்பரமும் பொய் நல்லா நீங்க பாருங்க அதாவது அனைத்து விளம்பரம் போய் ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட் சென்சார் சர்ட்டிஃபிகேட் எல்லா விளம்பரங்களுக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்து வருது சர்டிவிகேட்லாம் யாரும் பண்ண முடியாது ஒரு விளம்பரம் நல்லா பார்த்துக்கங்க ஒரு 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 முன்னணி நடிகை ஒரு மைக் எடுத்துகிட்டு போயிட்டு பேசுவாங்க உங்க பேஸ்ட்ல உப்பு காம்பாங்க உப்பு இல்ல உப்பு அதிகமா இருந்தா உப்பு இல்லைன்னா கொட்டிவிடுவாங்க பள்ளு தான் சொத்தப்புல ஆகி நாலையில் கொட்டிவிடன்னு சொல்லி பயமுத்துவாங்க இதுக்கு சென்சார் கொடு கொடுத்துக்கோங்க இன்னொரு விளம்பரத்துல ஒரு ஒரு துணை நடிகர் குணச்சித்திர நடிகர் போயிட்டு கேட்பாரு உங்க பேஸ்ட்ல உப்பு இல்ல தானே ஏன் உப்பு இல்லைன்னா உங்க பல்லு எல்லாம் இங்க உப்பு இருந்தா கொட்டிடுன்னு சொல்றாங்க உப்பு இல்லைன்னா கொட்டிடுன்னு சொல்றாங்க ரெண்டு விளம்பரத்துக்கு சட்டிட்டு கொடுத்துரு வெரி குட்ன்னு இது எப்படி அப்ப பல் டாக்டர் எது உண்மை அவ பணம் வாங்கிட்டு சட்டிட்டு கொடுக்குறீங்களா இப்ப பல் டாக்டர் இருக்காங்க பல் மருத்துவ மாணவர் இருக்காங்க பல்லு ஆராய்ச்சி கழகங்களா இருக்கு இப்ப இவங்க இவங்களோட அனுமதியோட வருது எப்படி இது உப்பு இருந்தாலும் கொட்டிடுங்க உப்பு இல்லாமலும் பல்லு போயிடுங்க என்ன அர்த்தம் உலகத்துல இது வரைக்கும் எந்த நாட்டிலயுமே இந்தியாவில மட்டும் இல்ல எந்த நாட்டிலயுமே இன்னும் தலையில முடி வளர்றதுக்கு கொட்டின முடி வளர்றதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல இது ரெக்கார்டு இருக்கு எல்லாருக்கும் தெரியும் இது சென்சார் போர்டுக்கு தெரியாதா சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரியாதா பார்லிமெண்ட்ல பாதி பேருக்கு தலையில முடியல நீங்க டெஸ்ட் பண்ணலாம் இல்ல வருது பாருங்க இப்ப இது சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க ஆயிரம் ஒரு நாளைக்கு ஆயிரம் விளம்பரம் வருது ஆ ஓகே

ஆனா தலையில உள்ள முடி வளர்றதுக்கு இன்ன வரைக்கும் எந்த நாட்டுலயுமே மருந்து கண்டுபிடிக்கல கொடுக்குறீங்க ஒரு நாள்ல முடி வளரன்னு சொல்றான் ஒரு வாரத்துல தரையை தொடங்குறான் இன்னொரு விளம்பரம் பாருங்க நான் சொல்றது அந்த தொலைக்காட்சி விளம்பரத்தை ஒரு ஒரு கையை தவங்க சுடுதல கையை கழுதுங்க அதுக்குள்ள கையில முடி முடிச்சு இதுக்கெல்லாம் சட்டியில் கொடுக்குறீங்க அதாவது பொய்யான தவல் இன்னொரு உண்மையை சொல்ற பாருங்க அதாவது நடிகர் பிரபு சார் விளம்பரம் பண்ணியிருப்பாங்க ஒரு டப்பாவை ஓபன் பண்ணி ஒரு சொட்டு அது மருந்து மூக்குல வச்சு இழுப்பாங்க ஒரு நொடியில சளி ஜலதோஷம் மூக்கடப்ப எல்லாம் போயிருமா ஒரு நொடியில சளி எல்லாம் போகுதுன்னா மருத்துவமனையில வந்து மருந்து கொடுக்குறாங்க ஒரு வாரம் அவங்க சளி ஒரு வாரத்துக்கு மருந்து எழுதி கொடுக்குறாங்க அது சரியாக சிறப்புன்னு ஒண்ணு சாப்பிட சொல்றாங்க அப்ப சளிக்கு மாத்திரை கண்டுபிடிச்சதுல மருத்துவர்கள் பொய்யா இதுக்கு எப்படி அண்ணாமலை யோகா கிளாஸ் பாஸ் பண்ணிருக்கேன் இப்போ ஒரு மூச்சு உள்ள இழுக்கிறதுக்கே மூணு செகண்ட் நாலு செகண்ட் அஞ்சு அதிகபட்ச அஞ்சு செகண்ட் ஆகும் அஞ்சு ரொடி ஆகும் வெளியில கொண்டு வரதுக்கு ஒரு அஞ்சு நொடி ஆகும் அப்ப பத்து நொடி உள்ள போயிட்டு வர்றதுக்கு நீ ஒரு நொடியில சளி மூக்கடப்பு எல்லாம் போயிருந்தா அவன் சொல்றான் நீ வந்து பண்ற இது வந்து சர்டிபிகேட் கொடுக்குற வெரி குட் சர்டிபிகேட் கொடுத்து டிவியில வருது நான் உண்மையை பண்ணி வச்சிருக்கேன் சர்டிபிகேட் கொடுக்க யோசிக்கிறேன் தர மாட்டேங்கிற அப்ப இதுக்கு என்ன இதுக்கு என்ன இது என்ன இதுக்கு என்ன தீர்ப்பு என்ன எனக்கு நியாயம் என்ன இது எப்படி இதுதான் அதாவது பொய் சொன்னா சர்டிபிகேட் கொடுக்காங்க உண்மையை சொன்னா சர்டிபிகேட் கொடுக்கல இதுதான் இப்ப உள்ள பிரச்சனை அதாவது என்னுடைய படங்கள் மொத்தமே அதாவது எல்லாமே இந்த மாதிரி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி தான் நான் படம் எடுத்துட்டு இருக்கேன் இப்ப என்னுடைய அடுத்த படம் இப்போ இயக்குநர் சங்கத்துல செல்மணி சார் அவர்கள் தலைமையில இரண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கதை கேட்டு ஐம்பத்தி கதைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அதுல பத்து படத்தை ஐசரி கடை செய்யவே தயாரிக்கிறேன் இருக்காங்க அந்த ஐம்பத்தி ரெண்டு ஸ்கிரிப்ட்ல நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணிருக்கேன் அப்ப அந்த கதை என்னன்னா பாலியல் தான் பாலியல் வன்கொடுமை அதாவது நவீன முறையில் நடக்குது இப்ப பாலியல் அதாவது ஒரு சில இடத்துல நான் சொல்றேன் அஞ்சு பெண்கள் வேலை பார்க்கற இடத்துல ஒரு பெண்களுக்கு பாலியல் தொழில் நடக்குது ஐயாயிரம் பெண்கள் பத்தாயிரம் பெண்கள் ஒரு நிறுவனத்துல ஒரே ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறாங்க அங்க எப்படி நடக்கும் அங்க இருக்காது சப்போஸ் அந்த பொண்ணு பாலியல் பாதிக்கப்பட்டு வெளியே போய் சொல்ல முடியாது சொன்னா அந்த கம்பெனி நடத்துறவங்கலாம் ஆட்சி அதிகாரத்துல முக்கியமான போஸ்டிங் இருக்காங்க எப்படி அந்த பொண்ணு வெளில சொல்ல முடியும் தற்கொலை பண்ணிக்கும் இது ஒரு பக்கம் நடந்துட்டு இதுதான் அடுத்த கதை ஆர்கே செல்வம் சார்த்ததும் ஜூம் கால்ல கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறேன் இப்போ அடுத்த படம் என்ன வந்து எப்படி பதினஞ்சு கூட பட்ஜெட் இந்த படத்துக்கு எப்படி என்ன நம்பி ஃபைனான்சர் வருவாங்க படம் எப்படி பணம் பண்ண யோசிப்பாங்கல்ல இவ நேசமூர்லி படம் தான் சென்சார்ல மாட்டிக்கும் நிறைய காட்சியை கட் பண்ணுவாங்க இதுல நூத்தி ஒன்பது கட்டம் அதுல எத்தனை கட்டு வரும் அதுவும் பள்ளியில் வந்து கொடுங்கதான் கண்டென்ட் எப்படி இதுதான் எனக்கு பிரச்சனை எனக்கு வந்து இந்த படம் எடுத்தது எனக்கு பிரச்சனை எனக்கு பாதுகாப்பு இல்லை அதுதான் தலைவர்கள் எல்லாம் நான் வர வச்சு கேட்டிருக்கேன் எங்க பார்த்தாலும் இதான் எல்லாம் ஃபுல்லா பாலியல் மயமா இருக்கு இதை படம் எனக்கு இது பிரச்சனை இல்லை இந்த கற்பு பூமிக்கு ஏன் தரமாட்டாங்க அதுக்கு எனக்கு எனக்கு நீதி வேணும் அதான் பத்திரிக்கை நீங்க தான் கேட்டு சொல்லணும் இதுல இன்னும் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட சொல்லி ஆகணும் அதாவது ஃபர்ஸ்ட் சென்சார்ல சர்டிபிகேட் தர முடியாதுக்கு ரீசன் சொன்னது என்னன்னா ரெண்டு பொலிட்டிக்கல் கட்சியில மோதலை உருவாக்குற மாதிரி இங்க படம் எடுத்திருக்கேன் ரெண்டு கட்சி சரி ரெண்டு கட்சினா என்ன தெரியும் தமிழகத்தில் ரெண்டு கட்சி பெரிய கட்சி அப்போ இவங்க என்ன சொல்றாங்க சொல்லுது யாரு சேர்மன் கௌதவி மேடம் அவங்க சொல்லிட்டு எங்க போயிருக்காங்க அதிர்ச்சி ஆயிடுச்சு ஒரு இப்ப ரெண்டு கட்சியில மோதல் இருக்கீங்க இப்ப நீங்க நான் வந்து அந்த ஒரு கட்சி நீங்க இளைஞர் கட்சியில உள்ளதும் பாலியல் குற்றவாளிகள் எனக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்போ நான் என்ன செய்யறது இப்ப நீங்க எப்போ நீங்க நூத்தி ஒன்பது கட்ட குடுத்திருக்கீங்க சொல்லிட்டு படத்தை சென்ன பண்ண மாதிரி வா நான் உங்களுக்கு சீட்டு தரேன்னு சொன்னாங்களா எப்படி இதை அனுமதிக்க முடியும் அப்போ நீங்க ஒரு கட்சியில நீங்க நேரா போயிட்டு காங்கிரஸ் சேர்ந்து அந்த சந்தேகம் வந்திருக்காது நீங்க நேரா போய்ட்டு தமிழக வாழ்வு கட்சியில சேர்ந்து சந்தேகம் வந்திருக்காது நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்த சந்தேகம் வந்திருக்காது நீங்க விடுதலை கட்சியில சேர்ந்த சந்தேகம் சந்தேகம் வருது நீங்க மக்கள் நீதி மையத்தில் போய் சேர்ந்த சந்தேகம் வந்திருக்காது நீங்க போய் நான் எந்த படத்தை எந்த கட்சிக்காரங்க எந்த எந்த நூத்தி ஒன்பது கட்டு எதுவும் கொடுத்தீங்க ஒரு கட்சியில உள்ள நீங்க எத்தனை பேரை நீங்க வந்து சொல்லிருக்கீங்க அட்டாக் பண்ணிருக்கீங்க அப்ப நூத்தி ஒன்பது கட்டு கொடுத்துட்டு போய் நீங்க அந்த கட்சியை சேர்றீங்களா எப்படி நான் எப்படி நம்புறதுங்களா இதுதான் நான் சொல்லனு நினைச்சேன் இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன் இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவோம் சென்சார் பாடை பத்தி நிறைய மேலாது என்கிட்ட ஆதாரம் இருக்கு அண்ணன் அவர்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க நாங்களாம் அண்ணனை பேச அழைக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்